ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, ஓடோடி வந்தேன் உன் தாய் உன்னை பார்க்க. உன்னை காப்பாற்ற வந்த என்னை நிராகரித்துவிட்டு பொய்யான வழக்குகளில் உன்னை சிக்க வைக்க வேண்டும் என்று காத்திருக்கும் அவனின் பின்னால் செல்லாதே. தங்கமே, விழித்துக்கொள். நீ இப்போது விழித்துக் கொண்டால் நீ படுகுழியில் விழுவதை தவிர்த்து விடலாம். இப்போதும் நேரமில்லை தாயே, எனக்கு இதைவிட பெரிய வேலை இருக்கிறது என்று தள்ளிவிட்டு போனால் எதற்கும் உன் தாய் பொறுப்பல்ல. நடந்து முடிந்த பிறகு ஏன் தாயே இப்படி ஆனது என்று என்னிடம் கேட்பதை தவிர்க்கத்தான் இப்போதே உன்னை தேடி வந்தேன். அன்பு குழந்தையே, பட்ட இடத்தில் படப்போகிறது தங்கமே. விதியின் விளையாட்டால் நடக்கக்கூடாத ஒன்று நடக்க இருப்பதால் தான் நான் உன்னை தேடி இப்போது வந்தேன். பிள்ளையே, உன்னுடைய இல்லத்தில் இருக்கும் உன்னுடைய உறவுகளுக்கு மேல் வேறு யாராவது உனக்கு தேவையா? உனக்கு உயிராக இருக்கும் உறவுகளை விட வேறு எந்த உறவு உனக்கு முக்கியம் என்று நினைக்கிறாய்? உன்னுடைய உறவுகளுக்கிடையே சொல்லிக் கொடுத்து வேண்டாதவைகளை மனதில் பதித்துவிட்டு உன் உறவுகளை உன்னிடத்தில் இருந்து பிரிக்க வேண்டும் என்று நினைக்கும் உன்னை சார்ந்த ஒரு உறவை நீ இன்னும் நம்பிக்கொண்டிருக்கிறாயே. தங்கமே, அனைத்தும் உனக்கு தெரியும். அவர்களின் எண்ணம் முதல் கொண்டு உனக்கு தெரியும். குடும்பத்திற்குள் ஒருவரை ஒருவர் பிரிக்க என்னென்ன வேலை செய்கிறார்கள் என்பது உனக்கு தெரிந்தும் அந்த உறவுக்கிடையே உனக்கு என்ன நல்ல பேச்சு கிடைக்க வேண்டியிருக்கிறது? தங்கமே, வேண்டாம். இதோடு அந்த உறவின் உறவை நீ விட்டுவிட்டால் உன்னுடைய உயிருக்கு உயிரான உறவு உன்னோடு இருக்கும். இல்லை என்றால் அங்கும் இங்கும் சொல்லி உன் உறவை பிரித்து உன்னை தன்னந்தனியாக நிற்க வைத்து உன் குடும்பத்தை சிதறடித்து விட்டு பொய்யான வழக்குகளை உன் மீது போட்டு உன்னை சிதறடிக்க வேண்டும் என்று காத்திருக்கும் அந்த உறவு உனக்கு தேவையில்லை என்று சொல்லத்தான் வந்தேன். நான் சொல்வது புரியாதது போல் நடிக்காதே பிள்ளையே. அனைத்தும் அறியும் உன் மனம். யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று தெரிந்திருந்தும் உறவுகள் வேண்டும் என்று அவர்களை இழுத்து வைத்துக் கொண்டிருந்தால் உன் உயிருக்கு உயிரான உறவை அவர்கள் பிரித்து விடுவார்கள்.
நாசக்கேடாக வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஆசையை நிறைவேற்றி விடாதே. உன்னுடைய குடும்பம் உனக்கு முக்கியம் என் பிள்ளையே. பட்ட இடத்தில் பட்டால் எத்தனை வலியும் வேதனைகளும் இருக்கும் என்று நீயும் தெரிந்துதான் இருப்பாய். நான் சொல்வதை கவனமாக கேள். உன்னுடைய வாழ்க்கையை இழந்து விடாதே. அவர்களின் சதியால் உன் வாழ்க்கையை இழக்க நேரிடுவாய். தள்ளி இருந்தால் நீ நலன் பெறுவாய். உன் குடும்பத்தை காப்பாற்றி விடலாம். இல்லை என்றால் உறவுகளை இழந்து அனாதையாக நிற்பாய். கவனமாக கேள். எந்த உறவு என்பதை உன் மனதிற்கு நான் இப்போதும் காட்டுகிறேன். உனக்கு தெரிந்தாலும் பரவாயில்லை, இன்னொரு முறை காட்டுகிறேன் யார் என்று. ஓம் ஆதிபராசக்தியே போற்றி. நன்றி.